Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேல் என்னோடய வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். இது வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்னு சொல்ல முடியாது. டெய்லரிங் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ. இந்த சுடிதார் பார்த்தீங்கன்னா எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து சரி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். அதையவே வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக காமிக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ. என்னோடய சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ. சிலது டபுள் எக்ஸ்எல் கரெக்டாக இருக்கும், ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் வந்து எப்படி கட் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா டாப்பு, பேண்ட்டு, டாப்பு. இதுக்கு வந்து நான் வந்து லைனிங் எடுத்திருக்கேன். லைனிங்கோட ஒரு சுடிதார் மெட்டீரியல் வந்து எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு வந்து சைஸ் நீங்கள் ஃபார்ட்டி டூ அல்லது ஃபார்ட்டி ஃபோர் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். அதை விட கொஞ்சம் கம்மியாகவோ அதிகமாகவோ இருக்கிறவங்க நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணிக்கோங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச மெத்தடு. நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டிங் போகலாங்களா?
ஃபஸ்ட்டு வந்து பேண்ட்டு கட் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து பேண்ட்டு கட் பண்ணையில் அதில் ஏதாச்சும் பூ இருந்தது அப்படின்னா அதை வந்து தெளிவாக பார்த்துக்கணும். சிலப்போ மாற்றி போட்டு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து தலைகீழாக போயிடும். அதனால் இதில் வந்து எனக்கு பிரச்சனை இல்லை, எப்படி வேணாலும் ஸ்டிச் பண்ணலாம், ஒன்றும் வித்தியாசமாக தெரியாது. அதனால் நான் வந்து அப்படியே போட்டு கட் பண்ணுறேன். அதுலேயும் வந்து நமக்கு வந்து ஹைட்டு எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தொன்று வேணும் பேண்ட்டுக்கு ஹைட்டு. சிலது அகலத்தில் அதிகமாக இருக்கும், சிலப்போ இந்த வாக்கில் எடுத்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதனால் எந்த சைடில் வந்து நீளம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அதை ரெண்டு சைடும் ஃபஸ்ட்டு அளந்து பார்த்துட்டு எது வந்து கரெக்டாக இருக்கோ அந்த சைடு கட் பண்ணி மடக்கி போட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா இதில் வந்து நாற்பத்தி ஒன்று இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நான் வந்து இந்த சைடு தான் பார்த்திங்கன்னா அப்படியே ரெண்டாக மடக்கிக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து ரெண்டாக மடக்கி இருக்குது. நாம் வந்து மறுபடியும் ரெண்டாக மடக்கையில் நமக்கு நாலு பீஸ் வந்துடும். இது ஏற்கனவே உள்ளே வந்து இன்னொரு பீஸ் இருக்குது. மறுபடியும் இதவே வந்து அப்படியே ரெண்டாக போட்டுக்குங்க. மறுபடியும் போடையில் உள்ளே ஒரு பீஸு, இது ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு பீஸ் ஆகிக்கும். எப்போவுமே அதுதான் வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து நம்ம சைடு இருக்கணும். இல்லை அப்படின்னா திருப்பி போட்டு வெட்டிட்டீங்க அப்படின்னா ஃபேண்ட் வந்து ஓப்பன் ஆயிரும். அதனால் எப்போவுமே வந்து இந்த ஃபோல்டு பக்கம் நம்ம சைடு இருக்கணும். டாப்புக்காக இருந்தாலும் சரி பேண்ட்டுக்காக இருந்தாலும் சரி கட் பண்ணையில் இது வந்து ஓப்பனாக இருக்கக்கூடாது. நமக்கு ஆப்போசிட் சைடு தான் வந்து ஓப்பனாக இருக்கணும். அதையும் கரெக்டாக பார்த்துக்குங்க. இப்போ எனக்கு வந்து லென்த்து வந்து நாற்பத்தி ஒன்று இருந்துச்சு. உங்களுக்கு வந்து பழைய பேண்ட்டு அளவு பேண்ட்டில் வந்து சைஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் அளவு பேண்ட்லேருந்து ஒரு மூணு இன்ச்சு இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு இருக்குது ஹைட்டு அப்படின்னா அதுவும் வந்து ஹைட்டு வந்து அந்த கீழே அந்த ஃப்ளீட் மாதிரி போட்டிருப்பாங்க, அதிலிருந்து அளந்து பாருங்கள். அதிலிருந்து இப்போ முப்பத்தஞ்சு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு மூணு இன்ச் இல்லைன்னா நாலு இன்ச் சேர்த்து எடுத்துக்கணும். அப்போ நான் வந்து எனக்கு நாற்பத்தி ஒன்று வந்துச்சு, சரின்ட்டு இருக்கட்டும்ன்ட்டு விட்டுட்டேன். இப்போ எனக்கு லென்த்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொன்று இருக்கும். இப்போ மேலே வந்து பேண்ட்டோட அகலம் வந்து நான் வந்து இருபது வச்சுருக்கேன். இருபது இருபத்தொன்று வைக்கலாம். ரொம்ப கொஞ்சம் உங்களுக்கு வந்து ரொம்ப பெருசாக வேண்டாம் அப்படின்னா பதினேழு வைக்கலாம், பதினெட்டு பதினேழுலேருந்து வைக்கலாம், பதினேழு வைக்கலாம், பதினெட்டு இருபது இருபத்தொன்று. அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ரொம்ப தொலாபுலான் இருக்கும். இருபது இருபத்தொன்று அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். இப்போ நான் வந்து இருபது தான் வச்சுருக்கேன், கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கட்டும் அப்படின்ட்டு. அதிலிருந்து கீழே இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இன்ச்சு, அது வந்து எல்லாருக்குமே நார்மல் தான். ஒன்பது இன்ச்சு வச்சுக்கோங்க. மேலே அது வந்து இருபது வச்சுருக்கேன் நான். நீங்கள் வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பீங்க அப்படின்னா ஒரு பதினெட்டு வைங்க, பதினெட்டு வைக்கலாம், பதினேழு வைக்கலாம். அந்த அளவுக்கு வச்சுட்டு கீழே இறக்கம் வந்து ஒன்பது இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ அதை வந்து நீங்கள் நேராக கோடு போட்டுறோம் அப்படின்னா போட்டுக்கங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படிங்கிற உங்களுக்கு நேராக வரும். இப்போ அங்கேருந்து நேராக கோடு போட்டு ஒம்பது இன்ச்சும் அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு இன்ச்சு வேணும். கீழே பேண்ட் அந்த கால் வந்து நம்ம உள்ளே விடுவோம் இல்லைங்களா, அந்த சைஸ் வந்து எனக்கு ஏழு வேணும். நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்து ஒம்பது இன்ச்சாக வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து தையலுக்கு வந்து இடம் வேணும், அதனால் நான் வந்து ஒன்பது இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ இது வந்து வேறு ஒன்றும் கிடையாது. கீழே வந்து ஒன்பது இன்ச்சு எடுத்துட்டு நம்ம மேலே அந்த ஒன்பது இன்ச்சு எடுத்தோம் இல்லைங்களா, அதையும் இதையும் அப்படியே ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேண்ட் அகலமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் அகலமாக வரைச்சிக்கங்க. இல்லை எனக்கு வந்து கரெக்டாக ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி, இது வந்து நம்ம சாய்ஸ் தான், இதுக்கு அளவெல்லாம் ஒன்றும் கிடையாது. கடைசியாக வரையில மட்டும் கொஞ்சம் நேராக வர்ற மாதிரி அந்த ஒன்பது இன்ச்சுக்கு ஈக்குவலாக வர்ற மாதிரி போட்டுக்குங்க. இது வந்து நான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்ட்டு தான் போட்டிருக்கேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து மேலே வந்து இருபது இன்ச்சு எடுத்திருக்கேன். இங்கேருந்து அது வரைக்கும் இருபது இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். கீழே வந்து ஒன்பது, அதிலிருந்து அப்படியே நம்ம வந்து வரைஞ்சி கீழே வந்து ஒன்பது இன்ச்சு எடுத்திருக்கோம். இப்போ இந்த வரைகிறத வந்து உங்கள் இஷ்டம்தான். இப்போ அவ்வளோதான். இதை வந்து நாம் பார்த்திங்கன்னா கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதே இதுலேயே அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இது வந்து எனக்கு ஒரு நல்ல லூஸாகவே இருக்கும். உங்களுக்கு வந்து லூஸாக போட பிடிக்கும் அப்படி இது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த பட்டியாலா மாடலில் வரும். நமக்கு வந்து காலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா லூஸாக தான் இருக்கும். அதுக்கு சைட்லலாம் நம்ம ஃப்ளீட் வைப்போம். அப்படிங்கையில பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். நான் பெரும்பாலும் இந்த மாதிரியும் தைப்பேன். ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைட்டாக தைக்கிற மாதிரியும் தைப்பேன்.
இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஏதாச்சும் கோயிலுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா காலெல்லாம் கழுகணும் அப்படின்னா அதை ஈஸியாக மேலே தூக்கிக்கலாம். கொஞ்சம் டைட்டாக போட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து ஃபேண்ட்டை மேலே தூக்க முடியாது, கொஞ்சம் நமக்கு வந்து டைட்டாக இருக்கும். அதுக்காக வந்து நான் எப்போவுமே கொஞ்சம் லூஸாக தான் வச்சுருப்பேன். இப்போ இதை அப்படியே நம்ம எப்படி வரைச்சிருக்கோமோ அதே இதில் கட் பண்ணி எடுத்துக்கங்க. இங்கே நாம் அதுக்கப்புறம் ஒன்பது இன்ச்சு கீழே போட்டோம் இல்லைங்களா, அந்த நேரம் வந்து அந்த நாலு துணியும் பிடிச்சி சின்னதாக ஒரு கட் பண்ணிக்கிங்க. அது வந்து நம்ம தைக்கும் போது நமக்கு அளவுக்காகத்தான் இந்த கட்டிங் போட்டுக்கிறோம். சும்மா லைட்டாக ரொம்ப பெருசாக கட் பண்ணிடாதீங்க, சும்மா சின்னதாக ஒரு கட்டிங் மட்டும் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நேரம் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதுதான் வந்து நமக்கு கால் பார்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு இவ்வளோ திக் இது வீதி அகலம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து குறைச்சிக்கலாம். இப்போ இது வந்து நமக்கு கால் பார்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீ அடுத்து வந்து மேலே இடுப்புக்கு நாம் இந்த நாடா கட்டுவோம் இல்லைங்களா, அது வந்து தனியாக கட் பண்ணி ஜாயின் பண்ணணும். இப்போ இதுதான் இவ்வளோ தான் வந்து கால். பேண்ட் வந்து ஈஸி, யார் வேணாலும் தைச்சிடலாம். நம்மளுக்கு வந்து தையல் மட்டும் தெரிஞ்சால் போதும், பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக தைச்சிடலாம். இப்போ இதை வந்து அப்படியே எடுத்து மடக்கி வச்சுருங்க. எப்போவும் வந்து தைச்சி வெட்டிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும். கிட்டையே வச்சு வெட்டினீங்க அப்படின்னா நமக்கு வந்து தெரியாமல் சிலப்போ அந்த துணி வெட்டையில் அதையும் சேர்த்து வெட்டிடுவோம் கடைசியில். அதனால் வெட்டிட்டு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெட்டிட்டு பாக்கி பேலன்ஸ் பீஸ் இருந்துச்சு இல்லைங்களா, அதில் தான் வந்து இது வந்து நாலு பீஸ் இருக்கும். நான் வந்து ஒன்றை வந்து கழுத்து டிசைன் கொடுக்கறதுக்காக ஒரு பீஸை மட்டும் எடுத்து வச்சிட்டேன். இது நல்ல காம்பினேஷன் கலராக இருந்துச்சு, கருப்பு சிகப்பும் வந்து நல்ல காம்பினேஷனாக இருந்துச்சு. அதுக்காகவே தான் இந்த மெட்டீரியல் எடுத்தேன். சரி, அதுக்கு வந்து கழுத்தில் ஏதாச்சும் ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அந்த ஒரு பீஸை மட்டும் நான் வந்து எடுத்து வச்சிட்டேன். மீதி மூணு பீஸ் வந்து அதே மாதிரியே வந்து நேராக போட்டுக்குங்க. நேராக இருக்கணும் எப்போவுமே வந்து துணி நம்ம எடுக்கையில் பார்த்திங்கன்னா நேராக இருக்கணும். அந்த அப்படி கோண கோணையாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஸ்கேல் வச்சு நேராக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இது வந்து நமக்கு அந்த பேண்ட்டு கால் பார்ட்டோட அந்த இடுப்புக்கு வந்து இதை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு தான். இதுக்கும் வந்து கீழே இறக்கம் வந்து ஒன்பது இன்ச்சு போதும். ஒன்பது இன்ச்சு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் அகலம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாற்பத்தெட்டு இன்ச்சு வேணும், நாற்பத்தெட்டு வேணும். இப்போ நான் வந்து மூணாக மடித்து வச்சுருக்கேன். அப்படிங்கையில் பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு அப்படின்னா பதினாறு வேணும். பதி ஒரு துணியில் பதினாறு இருந்துச்சு அப்படின்னா மூணு துணிங்கையில் நாற்பத்தெட்டு தான், நாற்பத்தெட்டு வந்துடும். அதே மாதிரி ரெண்டு சைடும் அந்த ஒன்பது இன்ச்சு கரெக்டாக போட்டு இது பண்ணிக்கிங்க. ஏன்னா அந்த பக்கம் போக போக அகலம் இல்லை, அதில் எங்கே வந்து ஒன்பது இன்ச்சு வருதோ அதுக்கு வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து அதோட நீளத்தை அளந்து பாருங்கள். பார்த்திங்கன்னா இருபது வந்துச்சு நீளம். இருபது இருபதுன்னு பார்க்கலாம் அறுபதாயிரம். அதனால் நமக்கு அவ்வளோ வேண்டியதில்லை, நாற்பத்தெட்டு வேணும். ஒரு ரெண்டோ மூணோ இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இந்த மூணு துணியும் வந்து ஜாயின் பண்ணணும். அதுக்காக வந்து ஒரு மூணு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். அதுக்காக நான் வந்து இப்போ மூணு துணி இருக்கிறதுனால நமக்கு பதினாறு இருந்தால் போதும். நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்து பதினேழு எடுக்கிறேன். பதினாறு இருந்தால் போதும், நான் வந்து பதினேழு எடுக்கிறேன். இப்போ பதினேழு எடுக்கையில் பார்த்திங்கன்னா பதினாறு தான் வேணும். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு எடுத்திருக்கேன். பதினேழு எடுக்கையில் பார்த்திங்கன்னா ஐம்பத்தோரு இன்ச்சு வரும். மூணு துணிக்கு நம்ம வந்து போட்டு பார்க்கையில் ஐம்பத்தொன்று வரும். இது வந்தாலும் நமக்கு வந்து இடையில இது மூணே ஜாயின் பண்ணுறதுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு முக்கால் இன்ச் ஆட்டம் வேணும். அப்படிங்கையில் சரியாக இருக்கும். நாற்பத்தெட்டுங்கிறது கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. இப்போ நான் வந்து பதினெட்டு எடுத்துகிட்டு கீழே வந்து இந்த நீளம் வந்து ஒன்பது இன்ச்சு ஒன்பது இன்ச்சு போட்டு பதினெட்டு எங்கே வருதோ அதுக்கு நேராக ஒன்பது ஒன்பது போட்டு நீங்கள் இப்படியே வேணாலும் கட் நேராக கட் பண்ணிடுவேன் அப்படின்னா நேராக கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கேலில் நேராக லைன் போட்டு அதுக்கு மேலே கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கோணையாக இருந்துச்சு அப்படின்னா அப்புறம் கடைசியில் நம்ம எல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்மளால் வந்து நேராக தைக்கிறதுனா கஷ்டமாக இருக்கும். அதனால் வெட்டையிலே பார்த்திங்கன்னா நேராக வெட்டிட்டீங்க அப்படின்னா நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இறக்கம் வந்து ஒன்பது இன்ச்சு போட்டாச்சு. இனி வந்து அதை அப்படியே நேராக வெட்டிக்கலாம். இதில் மூணு பீஸ் இருக்குது. பா கரெக்டாக பார்த்துக்குங்க. உங்களுக்கு புரியல அப்படின்னாலும் இன்னொரு டைம் வேணாலும் பேக் அடித்து போய் பார்த்துக்குங்க. ஒன்பது இது இறக்கம், இது வந்து நாற்பத்தெட்டு இருக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கீழே உங்களுக்கு நாலு பீஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. இப்போ நான் மூணு பீஸ் போட்டிருக்கேன் கீழே. அதுக்காக நான் வந்து பதினாறு வேணும், நான் வந்து பதினெட்டு எடுத்திருக்கேன். இப்போ மேலே அது வந்து ஒரு பீஸ் வந்து ஃபோல்டாக இருந்துச்சு, அதையும் இப்போவே வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் கட் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு மூணு பீஸ் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு பீஸ் இருக்குது, சரியாக இருக்கும். எனக்கு இதெல்லாம் ஜாயின் பண்ணையில் நாற்பத்தெட்டு வந்துடும். இவ்வளோ தான் பார்த்திங்கன்னா பேண்ட்டு வந்து இவ்வளோ தான். இதை வந்து நார்மல் பேண்ட் இது. இது வந்து பேண்ட்டு கட் பண்ணியாச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து இப்போ நாம் டாப்பு கட் பண்ணலாம். டாப்பு கட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கில் கட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வந்து நாம் டாப்பில் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதுக்கு லைனிங் தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் லைனிங்கை வந்து தண்ணியில் போட்டு அயன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் தண்ணிக்குள்ளே போடையில் சுருங்காது. அதனால் தண்ணிக்குள்ளே போட்டுட்டிங்க அப்படின்னாவே அயன் பண்ணிங்க அப்படின்னா தான் கரெக்டாக வரும். இப்போ இதுவும் அதே மாதிரி தான் ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது. அதையே ரெண்டாக மடித்து இந்த ஃபோல்டாக இருக்கிற பக்கம் நம்ம பக்கம் வரணும். நம்ம எங்கே நிற்கிறோமோ அந்த சைடு இருக்கணும். ஓப்பனாக இருக்கிறது அடு அந்த பக்கம் இருக்கணும். இந்த பக்கம் வந்து ஓப்பனில் வச்சிடாதீங்க. நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு ரெண்டு பீஸ் ஆயிரும். அதனால் எப்போவுமே ஃபோல்டாக இருக்கிறது நம்ம பக்கம் இருக்கணும். ஓப்பன்னு ஆப்போசிட், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இதில் இறக்கம் வந்து உங்களுக்கு ப அளவு டாப்பில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்குங்க. இதுலேயுமே வந்து லைனிங்லேயும் ஒரு பக்கம் வந்து இது நீளம் வந்து அதிகமாக இருக்கும், ஒரு சைடு பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மடக்கி போட்டுக்குங்க. இப்போ லைனிங்கில் ஃபஸ்ட்டு அளவு எடுத்துக்கலாம். ரெண்டாக மடக்கி போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம ஷோல்டர் வந்து நான் எட்டு இன்ச் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து எட்டு இன்ச் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நான் வந்து ஷோல்டர் வந்து எட்டு இன்ச் எடுத்திருக்கேன்.
அதே மாதிரி நீ அடுத்து வந்து நம்ம ஆம் ஹோல் எடுக்கணும். கை அளவு இருக்கு இல்லைங்களா, அந்த அளவு எடுக்கணும். அது வந்து நம்ம ஷோல்டர்லேருந்து எடுத்ததுலேருந்து கீழே அது எந்த நேர் வருதோ அதுக்கு கீழே வந்து அதுவும் நான் வந்து எட்டு இன்ச் எடுத்திருக்கேன். மேலேயும் வந்து எட்டு இன்ச் எடுத்திருக்கேன், கீழேயும் வந்து எட்டு இன்ச் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம எட்டு இன்ச் ஆம் ஹோல் எடுத்தோம் இல்லைங்களா, அதில் இருந்து நம்ம வந்து ஷோல்ட்ரு அந்த இது கீழே அந்த ஜாயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எட்டு இன்ச் எங்கே எடுத்தோமோ அதிலிருந்து பன்னெண்டு இன்ச்சு நேராக எடுத்துக்கங்க. அதுதான் வந்து நம்ம இந்த கை அளவு கையோட இது ஆம் ஹோல் இருக்குங்களா, அது வந்து ஜாயின் பண்ணுற இடம். இந்த பக்கம் நமக்கு வந்து இந்த செஸ்ட்டுக்கு கீழே வந்து வெஸ்ட்டு வர்ற இடத்துல பார்த்திங்கன்னா இந்த சைடில் பதினாலு எடுங்க. பதினாலு வந்து எங்கே வருதோ அதுக்கு நேரு பதினாலுக்கு நேரு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அங்கே வந்து பன்னெண்டு எடுத்தோம், ஒரு இன்ச்சு குறைச்சி பதினொன்று எடுங்க. பதினொன்று எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த பக்கம் வந்து பதினாலு எடுத்துக்கங்க. இந்த சைடில் வந்து இது வந்து பதினாலு எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் பதினொன்று, பன்னெண்டு எடுத்தீங்க அப்படின்னா பதினொ ஒரு இன்ச்சு கம்மியாக எடுத்திங்கன்னா தான் அந்த ஷேப்பு வந்து கரெக்டாக வரும். இது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓப்பன் சைடு ஸ்லிட்டு வரும் இல்லைங்களா, அதுக்கு தான் வந்து இந்த அளவு எடுக்கிறோம். இது வந்து உங்கள் ஆப்ஷன் தான். ஒரு சிலரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே வச்சு போடுவீங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் கீழே வரைக்கும் போடுவீங்க. அளவு சுடிதாரில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதைய எடுத்துக்கங்க. நான் வந்து இருபத்தி ஒன்று எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து அவ்வளோ வேண்டாம் அப்படின்னு கொஞ்சம் கீழே வேணும், இல்லை இன்னும் கொஞ்சம் மேலே வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அளவு வச்சு பார்த்து எடுத்துக்கங்க. இப்போ இது வந்து கீழே வந்து நான் கீழே அந்த ஓப்பன் வரும் இல்லைங்களா, அது கீழே அகலம் வந்து நான் பதினொன்று எடுத்திருக்கேன். பதினொன்று எடுக்கையில் கரெக்டாக இருக்கும். எல்லாம் மடித்து அடித்து வரையில் கரெக்டாக இருக்கும். இது அவ்வளோதான் டாப்பு. இது அதே மாதிரி ஸ்கேல் வச்சு எல்லாம் நேராக ஜாயின் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணிவிட்டு கட் பண்ணியிருக்குங்க. இது வந்து க ஸ்கேலில் தான் ஜாயின் பண்ணணுங்கிறது இல்லை. நீங்கள் வந்து இப்படியே கட் பண்ணிடுவீங்க அப்படின்னா கட் பண்ணிக்கிங்க. நான் வந்து உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக ஸ்கேலில் வந்து ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். எப்போவுமே வந்து நம்ம ஆம் ஹோல்லேருந்து கீழே வெஸ்ட்டு வந்து ஒரு இன்ச்சு கம்மியாக எடுத்தீங்க அப்படின்னா தான் ஷேப்பு வந்து கரெக்டாக வரும். இல்லை அப்படின்னா நமக்கு மேலேருந்து ஒரே தொலாபுலான் இருக்கும். இது அடுத்து பார்த்திங்கன்னா ஆம் ஹோல் எடுத்தோம் இல்லைங்களா, அது வந்து ஒன்றே ஹால். ஒரு சிலர் ஒன்றையும் வைப்பாங்க, நான் வந்து ஒன்றே ஹால் தான் வச்சுருக்கேன். ஒன்றே ஹால் அளவு எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் இந்த இது வந்து இருந்துச்சு அப்படின்னா இதில் போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கையிலேயே வந்து இப்படி ரவுண்டாக ஜாயின் பண்ணி விட்ருங்க. ரவுண்டாக வரைச்சிட்டு நம்ம இனி வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா டாப்புக்கு.
இதே அளவு வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எட்டு, அதுக்கு கீழே எட்டு, அது வந்து பன்னெண்டு, பதினொன்று. இது வந்து ஓப்பன் வர்ற இடத்துல ஓப்பன் வர இடம் வந்து நான் வந்து இருபத்தி ஒன்று வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணுங்கிறத வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நாம் கட் பண்ணிடலாம். நம்ம எப்படி அளவு போட்டோமோ அதே அளவுக்கே கட் பண்ணிடுங்க. ஏன்னா நான் வந்து இது எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா துணி சைடில் வரும் இல்லைங்களா, அதையும் சேர்த்து தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராலாம் துணியே விட வேண்டியதில்லை. இதே அளவுக்கு கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணையில் வந்து நான் சொல்கிறேன் எவ்வளோ துணி விட்டு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த ஆம்ஹோல் வர இடத்துல கரெக்டாக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இவ்வளோ தான். இதுதான் பார்த்திங்கன்னா டாப்பு லைனிங்கில் நாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த மீதி துணி எடுத்து வச்சுருங்க. இதுதான் பார்த்திங்கன்னா டாப்பு. பார்த்திங்கன்னா உங்களுக்கே ஓரளவுக்கு தெரியும் சேஃபாக வருதா எப்படிங்கிறது தெரியும். அப்படி இல்லை அப்படின்னாலும் நம்ம ஸ்டிச் பண்ணையில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஒருத்தர் உடம்பு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நாம் சைடில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா இடுப்பு கொஞ்சம் பெருசாக வேணும், அந்த மாதிரி இருக்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து ஷேப் வந்து நம்மளுக்கு இது எக்ஸ்ட்ரா துணி ஓரளவுக்கு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம், ஏன்னா நம்ம தானே தைக்கிறோம், அதனால் ஒன் டைம் போட்டு பார்த்துட்டு கூட நாம் ஸ்டிச் பண்ணி இதை மறுபடியும் சைஸை வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இனி இது வந்து லைனிங் கட் பண்ணியாச்சு. இனி வந்து ஒரிஜினல் டாப்பில் வந்து நம்ம அப்படியே லைனிங் போட்டு கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து டாப்பில் ஏதாச்சும் பூ இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும்.
ஒரு ஒரு டாப்பில் பார்த்தீங்கன்னா நெக்குக்கிட்ட டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று ஒன்று பூ வரும். பூ வந்து கரெக்டாக வச்சு வெட்டலை அப்படின்னா பூவெல்லாம் வந்து தலைகீழாக வந்துடும். அதனால் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து அதைய நோட் பண்ணிட்டு தான் டாப்பை வந்து மடிச்சே போடணும். இந்த டாப்பு பார்த்திங்கன்னா எப்படி வேணாலும் தைக்கலாம். ஆனால் நான் வந்து அளந்து பார்க்கையில எனக்கு லென்த்து வந்து நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு வேணும். ஆனால் அளந்து பார்க்கையில பார்த்திங்கன்னா ஒரு சைடு நாற்பது தான் இருந்துச்சு. ஆனால் இன்னொரு சைடு வந்து நாற்பத்தி மூணு வரும். நான் ஃபஸ்ட்டு அளந்தது பார்த்திங்கன்னா நாற்பது தான் இருந்துச்சு. ஆனால் இந்த சைடு அளவு எடுத்து பார்க்கையில நாற்பத்தி மூணு வரும். நாற்பத்தி மூணுங்கிறது எனக்கு வந்து நல்லா நல்ல இறக்கம் கரெக்டாக இருக்கும். ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ரவுண்டு இது இருக்குது பார்த்திங்களா, இந்த ரவுண்டு வந்து நமக்கு நேராக இப்படி போட்டோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். நான் இந்த வாக்கில் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா இதெல்லாம் சைடாக போயிடும். நானும் வச்சு பார்த்தேன். வச்சு பார்க்கையில எனக்கு வந்து இப்படி தைச்சோம் அப்படின்னா தான் கரெக்டாக இருந்தது. சரி அப்படின்ட்டு அளந்து பார்க்கையில எனக்கு கரெக்டாக நாற்பத்தி ஒன்று நாற்பத்தொன்னே இல்லை, நாற்பதுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்துச்சு. சரி ஓகே இருந்துட்டு போகுது அப்படின்ட்டு தான் நான் வந்து இப்படியே போட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சிலது இப்படியே வந்துடும். அதனால் நீங்கள் வந்து பூவை மட்டும் செக் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெட்டுங்க.
இப்போ நான் எனக்கு இப்படி இந்த நீளமாக இருந்தால் தான் நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு தான் நான் வந்து இப்படி போட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம டாப் வந்து ஒரு சிலர் அப்படியே ரெண்டாக மடித்து போட்டு வெட்டுவாங்க. அது வந்து இப்போ ஒரு ஒரு துணி வந்து ரெண்டரை மீட்ரு இருக்கும். கொஞ்சம் வேறு ரேட்டு கூடுனதெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டரை மீட்ரு துணி இருக்கும். அப்படிங்கையில நமக்கு கையை வந்து நம்ம த்ரீ ஃபோர்த்து கையை வைக்கணும் அப்படின்னாலும் ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும், துணி நிறையாவே இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதுவும் ஓரளவுக்கு துணி இருந்துச்சு, இதுலேயே வேணாலும் கட் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் நம்ம இப்படி மடக்கையில் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய ஹேண்டு வச்சாலும் நமக்கு வந்து ஜாயிண்ட் கொடுக்கணுங்கிறது இல்லை, ஓரளவுக்கு ஈஸியாக வந்து கை வந்து கட் பண்ணிக்கலாம். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா நம்ம லைனிங்க்கு துணி அளவுக்கு அதை வந்து மடக்கி அடு ஒரு சைடு வந்து விட்டுட்டு இந்த சைடு வந்து மடக்கிங்க. நான் மடக்கினதை வந்து பார்த்துருப்பீங்க. அதே மாதிரியே மடக்கி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கை வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அப்படியே மடக்கி போட்டு வெட்டிக்கலாம். அது கை வெட்டையில் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா துணியை மடக்கி போட்டு அந்த லைனிங் எடுத்து மேலே வச்சு, இதுக்கு வேறு ஒன்றும் அளவெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். அப்படியே லைனிங்கை வச்சு நீங்கள் உங்களால் இப்படி கட் பண்ண முடியல அப்படின்னா அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. லேசாக சாக் பீஸில் மார்க் பண்ணிவிட்டு அதே அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கங்க. அப்படி இல்லை அப்படின்னா இதை அப்படியே மேலே வச்சு நகுந்துற போது, இது வந்து காட்டனாக இருக்கிறதுனால நகரல, ஒன்று சிந்தட்டிக் கிளாத்தாக இருந்துச்சு அப்படின்னா நகுந்துரும். நீங்கள் ஃபுல்லாக பின்னு இது குத்தி வச்சுட்டு, இல்லைன்னா வெயிட்டு இது அதுக்கு மேலே எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே வெட்டுங்க. இல்லை இது காட்டனாக இருக்கிறதுனால அப்படியே ஸ்டிஃபாக பிடிச்சி வச்சு நாம் எப்படி நகுத்துனாலும் நகராது. அதனால் நம்ம அதே அளவுக்கு வெட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா பின் பண்ணி வச்சுட்டு வெட்டுங்க. இப்போ வந்து லை டாப் வந்து வெட்டியாச்சு. எப்போவுமே வந்து லைனிங் வந்து டாப்லேருந்து ஒரு மூணு இன்ச்சு மேலே தான் இருக்கணும். ஏன்னா இல்லைன்னா நம்ம தைச்சி வரையில் உள்ள லைனிங் இருக்கிறது நமக்கு கீழே வந்து தெரியும். அதனால் எப்போ ஒரு மூணு இன்ச்சு மூணு இன்ச்சும் நாலு இன்ச்சும் வேணாலும் விட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. அது வந்து நம்ம டாப் இறக்கத்தை விடவே லைனிங் வந்து கம்மியாக இருக்கணும். அதுக்கு நான் இப்போவே வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்டிச் மறந்துட்டு ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து கீழே ரொம்ப இறக்கமாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து கட் பண்ணுறது அப்படின்னா கஷ்டம். அதனால் இப்போவே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிட்டேன். இதுதான் வந்து டாப்பு கட் பண்ணியாச்சு. நம்ம லைனிங் கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாவே ஈஸியாக டாப்பும் கட் பண்ணிடலாம். ஒரே நிமிஷம்தான். அதை அப்படியே போட்டு அந்த பூவை மட்டும் பார்த்துட்டு அப்படியே போட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிச்ச பீஸ் பார்த்திங்கன்னா இது வந்து நான் எனக்கு த்ரீ ஃபோர்த்து ஹேண்டே இது ஃபுல் இது ஸ்லீவே வரும். நான் வந்து ஒரு த்ரீ ஃபோர்த்து தான் வைக்கிறேன். இதுக்குமே பார்த்திங்கன்னா இந்த ரவுண்டு வந்து இந்த வாக்கில் எடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் சரி கை தானே பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு தான் நான் வந்து ரவுண்டு வந்து எனக்கு கைக்கு மட்டும் ஆப்போசிட் சைடில் வரும். சரி இருந்துட்டு போகுது அப்படின்ட்டு தான் நான் வந்து இப்படியே மடக்கி போட்டு எடுத்துட்டேன். கைக்கும் அதே மாதிரி தான் ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கிறது நாலு பீஸ் இருக்கணும். அதே மாதிரி ஃபோல்டாக இருக்கிறது நம்ம பக்கம் இருக்கணும். அதையும் கரெக்டாக பார்த்துக்குங்க. இப்போ கைக்கு வந்து லென்த் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தது எடுத்துக்கங்க. இந்த ஆம்ஹோல் மட்டும் அளவு துணியில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அதை விட ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சோ ஒன்றரை இன்ச்சோ சேர்த்து எடுத்துக்கங்க. இப்போ இது வந்து எனக்கு வந்து பத்து வந்துச்சு. ஆனால் இது கொஞ்சம் ரஃப்யூஸுங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக இருந்தது. நான் வந்து ஒன்பது தான் எடுப்பேன், எப்போவுமே ஒன்பது தான் எடுப்பேன். ஒன்பதில் இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கூட்டிட்டு பதினொன்று எடுத்துக்கலாம். ரெண்டு இன்ச்சு கூட்டி பதினொன்று தான் எடுத்தேன். எனக்கு இதுக்கு இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வந்துச்சு. பதினெட்டு இறக்கம் வந்தது. அந்த ஆம்ஹோல் இது வந்து பதினொன்று. அப்போ அந்த பதினொன்றை வந்து பதினெட்டு வந்து நீளம், அகலம் வந்து நம்ம பதினொன்று எடுத்துக்கலாம். பதினொன்று எடுத்துட்டு இந்த பதினெட்டில் இருந்து ஆப்போசிட் சைடு மூணு இன்ச்சு கம்மி பண்ணணும். இப்போ நான் போடுவேன் பாருங்கள். இது வந்து பதினெட்டு இருக்குது. அங்கேருந்து மறுபடியும் ஆப்போசிட்டில் பதினெட்டு எடுத்துக்கங்க. நீளம் அகலம் வந்து பதினொன்று. நமக்கு வந்து ஒன்பது வந்துச்சு. ரெண்டு இன்ச்சு கூட்டி பதினொன்று எடுக்கிறோம். இப்போது இது வந்து பதினெட்டு, இதுக்கு இது பதினெட்டு, இதுவும் பதினெட்டு எடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா அந்த பதினொன்று அகலம் எடுத்தோம் இல்லைங்களா, அதில் இருந்து மூணு இன்ச்சு குறைக்கணும். இந்த பதினெட்டு நீளத்திலிருந்து மூணு இன்ச்சு குறைக்கணும். மூணு இன்ச்சு குறைச்சிட்டு நாம் இங்கேருந்து அப்படியே வரைச்சோம் அப்படின்னா கை வந்து ரெடி ஆயிரும். அந்த மூணு இன்ச்சு குறைச்சதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு நேராக கோடு போட்டுக்குங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து நேராக வரணும். அதுக்கு மேலே தான் வந்து அந்த ஷேப்பு வந்து நாம் வரையணும். ஏன்னா ரெண்டு சைடுமே வந்து ஃபஸ்ட்டு எண்டு ஸ்டார்டிங்லேருந்தே அந்த ஷேப்பு வரைச்சிடாதீங்க. ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நேராக வந்துட்டு அதுக்கு மேலே தான் வந்து நம்ம இப்படி எஸ் மாதிரி ஷேப்பு வரணும். அப்போ தான் வந்து நமக்கு கை வந்து நல்லா ஷேப்பாக வரும். இல்லைன்னா கொஞ்சம் தூக்கின மாதிரியெல்லாம் இருக்கும். அப்படி வராமல் ஷேப்பாக வரும். இதே மெத்தடு தான் வந்து ப்ளவுஸுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இறக்கத்துலேருந்து ஒரு மூணு இன்ச்சு குறைச்சிட்டு நீங்கள் இதே மாதிரி ஷேப் போட்டு வரைச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அங்கே கீழே எனக்கு வந்து இறக்கம் வந்து ஒரு ஆறரை இருந்தால் போதும். நான் ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்து எட்டரை எடுத்திருக்கேன். கீழே நம்ம கீழே ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா கை, அதுக்கு வந்து ஆறரை எனக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டு இன்ச்சு சேர்த்து நான் வந்து எட்டரை எடுத்திருக்கேன். இப்போ எட்டரையிலிருந்து நேராக க்ராஸாக வரும். எட்டரையிலிருந்து இந்த இங்கே வந்து நாம் எவ்வளோ எடுத்திருக்கோம், பதினொன்று எடுத்திருக்கோங்களா. அப்போ நேராக போட்டு க வெட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா கை வந்து ரெடி ஆயிரும். இந்த ஷேப்பு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக வெட்டிக்கலாம்.
ஒரு சிலர் வந்து மறுபடியும் அந்த குடஞ்சி வெட்டுறேன்னு சொல்லி வெட்டுவாங்க. நான் வந்து சுடிதாருக்கு பெரும்பாலும் வெட்ட மாட்டேன். அப்படியும் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருந்தால் டாப்பில் வேணால் நாம் வந்து கொஞ்சம் ஷேப்பாக வெட்டிக்கலாம். அது முன்னாடி மட்டும்தான் வெட்டணும். முன்னாடி மட்டும் வெட்டையில் நமக்கு கொஞ்சம் ஷேப்பாக இருக்கும். அதை வேணால் ஸ்டிச் பண்ணையில் நாம் டாப்பில் வெட்டிக்கலாம், கையில் வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா கை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஷேப்பாக வந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு ஸ்டிச் பண்ணி போடையில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இதுலேயும் நாலு பீஸ் இருக்குது. கையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் டாப்பு எல்லாமே எல்லாம் வெட்டியாச்சு. சுடிதார் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வெட்டிடலாம். இப்போ டாப்பு ரெடி, கை ரெடி. இப்போ வந்து ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கைக்கு வந்து லைனிங் வே கொடுப்பாங்க. முதலையெல்லாம் வந்து லைனிங் கொடுப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா யாருமே பெரும்பாலும் கைக்கு வந்து லைனிங் கொடுக்கறதில்ல. உங்களுக்கு அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது அப்படின்னா வேணால் அதே மாதிரி நம்ம கையை வெட்டியிருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே போட்டு நம்ம டாப்பு வெட்டின மாதிரியே லைனிங்கில் போட்டு வெட்டிட்டீங்க அப்படின்னா கை வந்து லைனிங்கும் ஈஸியாக ரெடி ஆயிரும். லைனிங் வந்து அதே இந்த கை எப்படி வெட்டணுமோ அதே சேம் அளவுலேயே வந்து லைனிங்கை கட் பண்ணிக்கோங்க. இது வந்து எனக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை, அதனால் நான் வந்து லைனிங்கை வெட்டலை. சரி வேண்டாம் இப்படியே வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் வந்து லைனிங்கை கட் பண்ணல. இப்போ நமக்கு வந்து டாப்பும் ரெடி, அடுத்து பார்த்திங்கன்னா பேண்ட்டும் ரெடி. இனி இதுக்கு அடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
கட்டிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. கட்டிங் வீடியோ வந்து இதோட முடியுது. அடுத்து வந்து ஸ்டிச்சிங் வீடியோ அடுத்து போடுறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப லென்த் ஆயிரும். அதனால் வந்து கட்டிங் தனியாக ஸ்டிச்சிங் தனியாக போடுறேன். ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து உடனே வந்து நான் வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் எப்படிங்கிறத காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நெக்குக்கு வந்து இப்போ புது டிசைனில் இப்போ நிறையா நம்ம ரெடிமேட் சுடிதார்லாம் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு நியூ டிசைனில் வச்சு எப்படி சிம்பிளாக தைக்கலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். Thank you.